வணக்கம் மக்களே, welcome to Hari Pranathi family. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் தீபாவளிலாம் எப்படி போச்சு? நமக்கு ஏதோ ஓரளவுக்கு போச்சு. உங்களுக்கு நல்லா போயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம், அப்படின்னு நம்புவோம். என்ன நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். ஓகே மக்களே, இப்போ வாங்க என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் தீபாவளிக்கு அடுத்த நாள் வந்து அதிரசம் செஞ்சோம். தீபாவளி அன்னைக்கு செய்யலை, ஏன்னா அடுத்த நாள் தான் செஞ்சோம். நாங்கள் நாங்கள் வந்து மாவுலாம் வந்து கடையிலலாம் வாங்கலை, அப்படியே வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். அரிசியை வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டோம். அரைச்சி அதுக்கப்புறம் வீட்டிலே அதிரச மாவு வந்து வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். அங்கே பாருங்க, நல்லா புசு புசுன்னு அழகாக சூப்பராக வந்திருக்குது அதிரசம். கடையில் வாங்கி செஞ்சால் எப்படி வரும்னு தெரியல. நாங்கள் இது வரைக்கும் கடையிலலாம் வாங்கி செஞ்சதில்லை. வீட்டிலே வந்து மாவு வந்து ரெடி பண்ணிவிடுவோம். அரிசி மட்டும் நல்லா ஊற ஊற வச்சு, அதுவும் உரலில் இடித்து செஞ்சால் இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மழை வேறு விடாமல் பெஞ்சிட்ருக்கா, அதனால் வெளியில் தான் இருக்கும். எங்கள் வீட்டுக்கு வெளியில் தான் உரல் இருக்கும். அதனால் அதில் அதில் வந்து இடிக்க முடியல. அதனால் நாங்கள் வந்து மிக்சிலே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அரிசி வந்து நல்லா கழுவி தண்ணியை வந்து ஒரு ஒரு சல்லடையில் போட்டு வச்சிட்டோம். தண்ணி வந்து வடிகிற மாதிரி. தண்ணி வடித்ததுக்கப்புறம் ஃபேனில் வந்து ஒரு வெள்ளை கலர் துணியை விரித்து போட்டு அதுலேயே வந்து அரிசி அப்படியே லைட்டாக அந்த ஈரப்பதம் வந்து ரொம்ப அந்த ரொம்ப சொத சொதன்னு இல்லாமல் ஓரளவுக்கு இருக்கிற மாதிரி இப்போ ஆற விட்டுட்டோம். அதுக்கப்புறம் எடுத்து மிக்சிலே அரைச்சி எடுத்துக்கிட்டோம். மிக்சிலே அரைச்சி எடுத்துக்கிட்டு பாவெலாம் ரெடி பண்ணி அந்த அரிசி மாவில் மிக்ஸ் பண்ணி அப்படியே வீட்லேயே அழகாக ரெடி பண்ணிட்டோம் அதிரசம் மாவு. பாருங்கள், அதிரசம் வந்து ரொம்ப பூரி மாதிரி அழகாக சும்மா புஸ்ஸுன்னு உப்பி வருது. அங்கே பாருங்கள், அதில் நல்லா எண்ணெய் வேறு லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் இருந்துச்சு. அந்த எண்ணெயை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அமுக்கிட்டோம். சுத்தமாக நல்லா இது பண்ணிட்டு போட்டுடணும். எண்ணெய் இல்லாத மாதிரி போட்டோம். ஏன்னா அந்த எண்ணெயோடு போட்டாங்கன்னா அது வந்து அப்படியே கொஞ்சமாக எண்ணெய் வடிஞ்சு வடிஞ்சு இருக்கிற மற்ற எல்லா வடையும் ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆகிடும். அதனால் நம்ம என்ன பண்ணோம், எடுக்கும் போதே அந்த எண்ணெயை வந்து நல்லா அமுக்கிடணும். அமுக்கி அந்த எண்ணெயை ஃபுல்லாக ட்ரை பண்ணிட்டோன்னா வடை உண்மையிலேயே சூப்பராக இருக்கும் அதிரசம். பாருங்கள், அப்படியே எப்படி புஸ்ஸுன்னு பூரி மாதிரி உப்பி வருதுங்க பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க பாருங்கள், புஸ்ஸுன்னு வருது, நல்லா உப்பி வருது.
நாங்கள் இது வந்து எந்த அரிசியில் செஞ்சோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, சிகப்பரிசி இருக்குல்ல, சிகப்பரிசி வந்து கொட்டை கொட்டையாக இருக்கும் சிகப்பரிசி, அந்த அரிசியில் தான் செஞ்சோம். நாங்கள் எங்கள் ஊர் சைடில் வந்து அந்த அரிசியை மணவாரி அரிசி அப்படின்னு சொல்லுவோம். அதில் தான் செஞ்சோம். உண்மையிலே அந்த அரிசியில் மற்ற சாதா அரிசிலையும் செய்யலாம், பச்சை அரிசியில் எல்லா அரிசிலையும் செய்யலாம். பட் அந்த அரிசியில் செஞ்சிங்கன்னா வந்து கொஞ்சம் நல்லா கூடுதல் டேஸ்ட்டோடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரிசியை கடையில் தான் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து செஞ்சோங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் கூட அவ்வளோவா குடிக்கவே இல்லை. எண்ணெய் கூட கொஞ்சம் தான் எண்ணெய், ஒரு குட்டியோண்டு பாண்டல் தான் வச்சு அதில் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றினோம். அதுலேயும் ஏன்னா நாங்கள் ஒன்று ஒன்றா தான் போட்டு எடுத்தோம். ஏன்னா ரொம்ப பெருசாக வச்சுட்டு போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா போட்டு தான் எடுத்தோம். ரொம்பவே சூப்பராக வந்துச்சு, ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு அதிரசம். நம்ம வந்து அந்த வெள்ளைப்பாகு வந்து அந்த பதம் வந்து கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா இது வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. ஒரு வாரம் ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம். ஒரு மாதம் கூட வச்சு இதை சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து இதை ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் செஞ்சோம். பாருங்கள், ஒரு மூணு கிலோ செஞ்சோம். மூணு கிலோ அரிசி செஞ்சோம். மூணு கிலோ அரிசிக்கு எங்களுக்கு வந்து எண்பது வடை வந்திருக்குது. ரொம்ப குட்டியாகவும் போடல, ரொம்ப பெருசாகவும் போடல. நாங்கள் வந்து ஒரு மீடியமான சைஸில் தான் போட்டிருக்குறோம். இது வந்து எங்களுக்கு எண்பது வடை வந்திருக்குது மூணு கிலோவுக்கு. கொஞ்ச நேரம் இதை வந்து அப்படியே சூட்டோடு போட்டு மூடி வச்சிங்கன்னா ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் வந்து நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே எல்லாம் வெளியில் வச்சு ஆற விட்டுட்டு அப்புறம் இதை எடுத்து நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட இது ஒன்றும் ஆகாது, அப்படின்னு நல்லாவே இருக்கும். இது வந்து ரொம்ப பழசாக பழசாக தான் டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம அப்போவே செஞ்சு அப்போவே சாப்பிட்டா கூட இது உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. அப்போது சூடாக இருக்கும்போது சாப்பிட்டா அது ஒரு மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் இதை சாப்பிட்டாங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதிரசம் மட்டும் எப்பயுமே பழசு அந்த மாதிரி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே மக்களே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.